பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இந்திய அரசோட கொள்கையால இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாக போறாங்களோ நமக்கு தெரியல. நாம இந்தியா பாகிஸ்தான் சண்டை வேணாம், நீங்க சர்வதேச விசாரணையின் மூலமாக நீங்க இதை வந்து அணுக முடியும், பயங்கரவாதத்தை வந்து நீங்க வந்து இப்படி அணுகுனீங்க அப்படின்னா நீங்க ஒரு நாட்டுக்கு மேல யுத்தம் நடத்துறீங்க அப்படின்னா அவன் பதிலுக்கு தாக்குதல் நடத்துவான், அதனோட விளைவு ஏதோ பாகிஸ்தானுக்கு மட்டும் ஒரு இழப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு, மக்களோட உயிர் பறிபோகும், சொத்துக்கள் பறிபோகும், பல வகையான பாதிப்புகள் இருக்கு. இந்த நல்லெண்ண அடிப்படையில தான் சண்டைங்கிறது இதை மக்களை ஏமாத்தக்கூடிய செயல், இது ஒரு இது உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இதை சொன்ன நம்ம மேல என்ன பழிய போடுறாங்க இந்த சங்கிகள்லாம், இவன் தேச விரோதி, பாகிஸ்தான் கைக்கூலி, இவனை பார்த்தா பாகிஸ்தான் மாறிக்குது, தலையில் தொப்பிலாம் போட்டிருக்கான் அப்படின்னு. அதனாலேயே தொப்பி போடலை, அது ஒரு கருத்தியலுக்காக போடுற ஒரு உடை தான் அது. இப்போ கருப்பு சட்டெல்லாம் போட்டிருக்கான் அப்படின்னா இந்த கண்ணாடிலாம் கருப்பு கலர் இருக்கப்ப ஒரு கருத்தியலுக்காக போடுறதா? என்னால ஜிகு ஜிகுன்னு துணியெல்லாம் போட முடியாதா? ஏன் இந்த இவ்வளவு பெரிய போர் அந்த திட்டத்துக்கு வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்? இது சரியானதில்லை, இந்த சரியான பாதையில நம்ம ஏன் தெரிவிக்கிறோம்? பகல்காம் சுற்றுலா பயணிகள் மீதான பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா பாகிஸ்தான் நிலப்பரப்பு மீது முதல்ல தாக்குதல் நடத்தினாங்க. பாகிஸ்தானும் போர் ஒப்பந்தத்தை மீறி காஷ்மீர் புஞ்சி பகுதியில தாக்குதல் நடத்தியிருக்கு. இரண்டு பேருமே மக்களை பத்தி கண்டுக்கல, அல்லது தன்னோட நாட்டு மக்கள் மேல அவங்களோட உயிர் மேல எந்த வகையான அக்கறையும் செலுத்தல, பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லை. ஒரு யுத்தம் அப்படின்னா அந்த காலத்து ராஜாக்கள் மாதிரி ஏதோ ஒரு ஒரு நிலப்பரப்பை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த ராஜா படையும் இந்த அரசனோட படையும் வந்துகிட்டு அந்த நாட்டுக்கு இந்த ஒன்று நடப்பாங்க. அங்க எந்த வகையான பொதுமக்களுக்கும் தொந்தரவு ஏற்படாது. அது ஒரு போர் யுக்தி. அது அதுக்கு இப்ப இருக்கிற போர் முறையெல்லாம் அப்படி கிடையாது. பொதுமக்களை அங்க சொன்ன மக்களை கொல்லுவதுதான் எங்களோட திட்டமா இருக்கு. நம்ம தொடர்ச்சியா பார்த்தோம், எவ்வளவு போர்கள் கண்ணு முன்னாடி இருக்கு, எத்தனை நிலப்பரப்பு காணாம போயிடுச்சு. ஏதோ ஒரு அந்த ஒரு ராணுவத்துக்கும் இன்னொரு ராணுவத்துக்கு மட்டும்தான் அவன் தனியா நிலப்பரப்பு ஒதுக்கிக்கிட்டு அந்த வான் பரப்ப நிலப்பரப்பு ஒதுக்கிக்கிட்டு அவன் சண்டை போட போறாங்களா? இல்ல. பாகிஸ்தான் மேல இந்தியா குண்டு போட்டுச்சுன்னா அங்க இருக்கிற ராணுவத்துக்கு பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அதை விட பல நூறு மடங்கு அதோட மக்களுக்கு பாதிப்பு இருக்கும். அதே போல அங்க இருக்கிற பா பாகிஸ்தான்ல வரக்கூடிய பயங்கரவாதிகளோ பாகிஸ்தானோ இந்தியா மேல தாக்குதல் நடத்துதுன்னா அப்ப இங்க இருக்கிற ராணுவத்துக்கு எந்த அளவுக்கு பாதிப்புன்றது ரெண்டாவது விஷயம். ஆனா அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை. இப்போ உடனே செய்தியில வந்துட்டு இருக்கு, பூஞ்சி பகுதியில வந்து பாகிஸ்தான் வந்து அத்துமீறி தாக்குச்சு. தாக்குதலுக்கு காரணம் என்ன? அதுக்கு அடித்தளம் போட்டது யாரு? இப்போ இப்படி பேசுறதுனால நம்மள பாகிஸ்தான் கைக்கூலின்னு சொல்றான்ல, என் வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்குன்னா என் வீட்டை நோக்கி தான் நான் கேள்வி எழுப்பணும். என்னை ஆளக்கூட ஆட்சியாளர்கள், என்னோட அரசு ஒரு தவறான கொள்கையை வடிவமைக்குதுன்னா அது என் மக்களுக்கு விரோதமா இருக்கு அப்படின்னா, ஆபத்தா இருக்குன்னா என் அரசை பார்த்து தான் நான் கேள்வி எழுப்பணும். பாகிஸ்தான் ஆட்சியாளர்களை பார்த்தா நம்ம கேள்வி எழுப்புறது? இப்ப எனக்கு பிரதமர் Modi தானே, அப்ப Modi எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள்ல பிரச்சனை இருக்கு. நம்ம தொடக்கத்துல சொன்னோம்ல, இது எங்க போக முடியும் அப்படின்னா அவனும் பதிலுக்கு தாக்குதல் எடுப்பான், என்னோட மக்கள் சாவான், நம்ம நாட்டு மக்கள் தான் சாவாங்க.
ராஜோரி மாவட்டத்தில் மூன்று பேர் பாகிஸ்தான் தாக்குதல்ல கொல்லப்பட்டதாக தகவல் வந்திருக்கு. புஞ்சி பகுதியில் நடந்த தாக்குதலில் எட்டு இந்தியர்கள் கொல்லப்பட்டதாக துவக்கத்தில் சொல்லப்பட்டுச்சு. உண்மை அது இல்லை. குறைஞ்சது இருபத்தஞ்சு பேருக்கு மேல கொல்லப்பட்டதாக அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமான தகவல் இருபத்தஞ்சு அப்படின்னா அதிகாரமற்ற அல்லது தெரியாத எத்தனை உயிர்கள் பலியா இருக்கும். நீங்க ஒரு போர் நடத்துறீங்க, எதுக்காக, என்ன சூ சூழலுக்காக, என்ன பர்பஸ் இருக்கு உங்களோட அந்த யுத்தத்துல, என்ன நன்மை விளைஞ்சிட போகுது? ஒரு நன்மை விளையல. இல்ல நாங்க பதிலடி கொடுக்க போறோம். யாரு மேல? பாகிஸ்தான் மக்கள் மேலையா? ஒன்னும் தெரியாத அந்த மக்கள் மேலையா? நம்ம அந்த குண்டு இந்திய குண்டுகள்லாம் விழுந்ததை பார்த்தோம். அதே மாதிரி அந்த கேடு கெட்ட பாகிஸ்தான் அந்த பயங்கரவாத குழுக்கள், அந்த ராணுவமே பயங்கரவாத குழு தான். ராணுவம் வந்துட்டாவே பயங்கர மக்களை கொல்றதுக்கு யாருமே அச்சப்படுறது கிடையாது, எந்த நாட்டு ராணுவமும் சரி. அந்த பாகிஸ்தான் பயங்கரவாத ராணுவம் என்ன பண்றான், அவன் அத்துமீறி போர் ஒப்பந்தத்தை மீறி உள்ள வந்து ரஜோரி மாவட்டத்தில் வந்து உள்ள வந்து தாக்குதல் பண்றான். என்ன கொடுமை அப்படின்னா, பள்ளி குழந்தைகள்லாம் செத்து போனாங்க. எத்தனை பேர் பள்ளி குழந்தைங்க செத்து போனாங்க? நிறைய பேர் மருத்துவமனையில குத்துயிரும் குலவுயிருமா பார்க்கறது ரொம்ப அருவருப்பா இருக்கு. உடனே பாகிஸ்தான் ஒரு புகைப்படம் வருது, ஒரு வீடியோ வருது. நம்ம பாகிஸ்தான், இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான் அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு உயிர்னா உயிர் தான். பகல்காமில் இப்போ அந்த அத்தனை பேர் செத்து போனாங்க அப்படின்னா, படுகொலை செய்யப்பட்டாங்கன்னா உண்மையாக கண்டிக்கிறது கண்டிக்கத்தக்கது. இப்போ அந்த பயங்கரவாதிகளை நம்ம ஒடுக்கணும், பயங்கரவாதிகளை ஒடுக்கணும். அதுக்காக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைகள் எல்லாம் குண்டு போடுறதுங்கிறது நம்மள ஏத்துக்க முடியாது. அந்த புகைப்படத்தை பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி பயமா இருக்கு. என்னது இது, என்ன நடந்துட்டு இருக்கு? எல்லாருக்கிட்டையும் ஆயுத பலம் இருக்கு, எல்லாரும் சரிசமமா ஒரு ஒரு வச்சிருக்கான். பாகிஸ்தான் கிட்ட குறைவா வந்து வச்சிருந்திருக்கிறான்னா கூட நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம், பாகிஸ்தானுக்கு இழப்பதற்கு ஒண்ணும் இல்லை. அவங்ககிட்ட எந்த வகையான கட்டமைப்பு வசதிகளோ அல்லது பொருளாதாரமோ பணமோ எந்த வகையான முன்னேற்றமோ கிடையாது. அவன் ஆல்ரெடி தோத்து போன ஒரு நாடு, வீழ்ந்து போன ஒரு பிச்சைக்கார நாடு. ஆனா என் நாடு அப்படி இல்லைல்ல, என் மக்கள் அப்படி இல்லை. அப்போ என் மக்கள் பாதிக்கப்படும் பொழுது நான் யாரை எதிர்த்து கேள்வி கேட்கறது சொல்லுங்க பார்ப்போம். பாகிஸ்தான் தாக்குதலில் கொல்லப்பட்டது காஷ்மீர் இஸ்லாமியர்கள். நீங்க நோட் பண்ணுங்க இந்த வார்த்தையை. நான் ஏன் நோட் பண்றேன்னு நீங்க உங்களை சொல்றேன் அப்படின்னா, இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு இப்போ வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க செய்தி. இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள், இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள். பகல்காம் தாக்குதல்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு நாம சொன்னோம்ல. ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல அவங்க இஸ்லாமியர்கள், அவங்க இஸ்லாமிய தீவிரவாதிகள், தீவிரவாதிகள்லாம் பலி விட்டான் அப்படின்னு. இப்ப பாகிஸ்தான் குண்டு போட்டு கொண்டிருக்க கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது பேர் மேல செத்துருக்குறாங்களே, இப்ப அவங்க இஸ்லாமியர்களா இந்துக்களா அல்லது இஸ்லாமியர்களா இந்தியர்களா? நீங்க என்னன்னு கணக்கு வைப்பீங்க? நான் சொல்லட்டுமா? அவன் இஸ்லாமியனும் இல்லை, இந்தியனும் இல்லை, இந்திய இந்துவும் இல்லை. அவன் ஒரு மனிதன், அது ஒரு உயிர். அந்த உயிருக்கு வந்து அன்றாடம் காட்சி, அன்னைக்கு வேலை செய்வான், சாப்பிட்டு நிம்மதியா தூங்குவான். ஒரு நாட்டோட அரசு அடித்தட்டு மக்களை பாதுகாப்பதும், தொழிலாளர்களை வளப்படுத்துவதும், தொழிலை வளப்படுத்துவதும், வேலையின்மையை தடுக்கிறதும், கல்வியின்மையை தடுக்கிறதும், வேலைவாய்ப்பை பெருக்கிறதும் இதுதான் அரசோட கடமையா இருக்கணும். நீ ஒரு தாக்குதல் பண்ற, பதில் தாக்குதல் ஏற்படுத்தினா என் மக்களும் செத்து போவாங்கன்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம ஒரு பாசிச சிந்தனையோட இங்க ஒண்ணு செயல்பட்டீங்கன்னா, இப்ப அவன் பதில் தாக்குதல் செஞ்சது நாம எங்க சரின்னு சொல்றோம்? பஹல்காமில் நடந்த தாக்குதலை எங்க ஒரு இடத்துல நம்ம சரின்னு சொன்னோமா? ஆதரிச்சுமா? பயங்கரவாதத்தை முழுமையாக ஒழிப்பதுல என்ன வகையான உலக நாடுகள், இந்தியா எந்த நாடுகள் முன்னெடுப்பு எடுத்தாலும் அதுக்கு ஆதரவு குரல் கொடுக்கிறோம் பயங்கரவாதிகளை. ஆனா நீங்க பயங்கரவாதிகளை தாக்குறோங்கிற பேர்ல பாகிஸ்தான் மக்கள் மேல குண்டை போடுறதும், அந்த நாய்ங்க வந்து இந்தியா மேல ஏதோ ராணுவத்தை பழி வாங்குறன்ற பேர்ல இந்திய நில காஷ்மீர்ல இருக்கக்கூடிய புஞ்சு நிலப்பரப்புல ரஜோர் நிலப்ப மாவட்ட பகுதிகளில் குண்டை போடுறதும், அங்க பள்ளிக்கூட குழந்தைகளை சாக்குறதும், அது எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? இது என்னது இது? அப்ப காஷ்மீர்ல இருக்கிறவங்க தீவிரவாதிகள்னு சொல்லிவிட்டு இப்ப காஷ்மீர்ல செத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப எவ்வளவு இந்தியனா மாறுவான்? இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நீ அவன் இஸ்லாமியனா பார்க்காதீங்க, அவன் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன், அவன் ஒரு இந்தியன். அப்ப ஏன் இதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமியன்னு சொன்னாங்க? இதைத்தான் நம்ம சொன்னோம். இவன் இந்து மதவாத அரசியலுக்காக காஷ்மீர் மக்களை பகடக்காயாக வச்சு இவன் ஒரு மோதலை தூண்டி இதுல ஒரு அரசியல் ஆதாயம் தேடுறாங்க. அப்ப முதலாளித்துவ சிந்தனையோடு, நிலப்பிரபுத்துவ சிந்தனையோடு ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்க எப்படி Modi BJP அரசு செய்யுதோ அதே போல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அங்க மத அடிப்படைவாத ஆட்சியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஏதோ ராணுவத்துக்கு ராணுவத்துக்கு நடக்கிற சண்டை இல்ல, ஒவ்வொரு மக்கள் மேல குண்டை போட்டு அப்பாவி மக்கள் செத்து போயிட்டு இருக்கிறான். போர் வேணாம் அப்படின்னு என்னை போன தோழர்கள் சொல்வதற்கு காரணமே பாதிப்பு ஏதோ நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிற தோரணையில இல்லைங்க. ரெண்டு பக்கமும் இருக்கும். ஒரு உயிரை நேசிப்பவன் தானே மனுஷன். அப்ப பாகிஸ்தான்ல உயிர் இருக்கிற உயிரில உயிர் கிடையாதா? அது என்ன? இன்னும் சொல்லவா, பயங்கரவாதம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு நாடு, அந்த நாட்டை தவிர்த்து நீ பயங்கரவாதம்னு சொல்ல முடியாது. அந்த நாட்டுல இன்னைக்கு எல்லாருமே தோளோடு தோல், இன்னைக்கு அந்த நாடு இந்தியாவும் தோழமை நாடு ஆப்கானிஸ்தான். அல் கொய்தா தானே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அச்சுறுத்துச்சுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அல் கொய்தாவுக்கு பணம் கொடுத்து ஆயுதம் கொடுத்து பின்லேடன் அப்படிங்கிற ஒரு ஒரு பயங்கரவாதி உருவாக்கி விட்டது அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ், முன்னாள் அதிபர் ஜார்ஜ் புஷ். இப்ப அவங்களுக்கு எதிராக அதை போய் முடிஞ்சது. ஏன் முடிஞ்சதுன்னா, ஓ நீ எனக்கு பணம் கொடுத்து ஆயுதம் கொடுக்குறேன்னா என் மக்களை நீ கொலை செய்யறதுக்கு நீ நீ பிளான் பண்ற, நான் வந்து உலக நாடுகள் முழுக்க நான் உனக்கு பயங்கரவாதியா போயிட்டேன், நீ என்ன வச்சு ஒரு அரசியல் பண்ற, நீ எப்படி சொகுசா இருக்கலான்ற கோபத்துல அவங்க ரிவேஸ் ஆகுறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த முதலாளி இந்த கூட்டம், இந்த வர்க்கம் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு நாட்டில் இருக்க ஒரு குழுக்களை உருவாக்கி அவங்ககிட்ட ஆயுதத்தை கொடுத்து தங்களோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒன்னை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு நாடு ஆப்கானிஸ்தான். அந்த ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு நட்பு நாடு, நேச நாடு. பாகிஸ்தான் எதிரி நாடு. பாகிஸ்தான் தவறு செய்யுது, உலக சர்வதேச குற்றவாளி கூண்டலை நிறுத்த வேண்டிய நாடு பாகிஸ்தான். எல்லையை தாண்டுறாங்க, எல்லை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்க, இந்தியா மீது தேவையில்லாத வன்மத்தை பரப்புறாங்க. மறுப்பதற்கு ஒரு துளியும் இடம் இல்லை. ஆனா அதுக்கு நடவடிக்கையாக பாகிஸ்தான் இருக்கிற மக்கள் மேல குண்டு போடுறதெல்லாம் நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? அதே மாதிரி அந்த மத அடிப்படைவாதிகள் இவன் இந்தியா மேல குண்டு போடுறது, எங்க அப்பாவி மக்கள் சாவறத நம்ம எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? இதை கேள்வி கேட்டா நம்ம பாகிஸ்தான் பயங்கரவாதின்னு சொல்றதா? இது என்னது? இது பயங்கரவாத நடவடிக்கைகளை தடுப்பதற்கு ஆயுதம் சார்ந்த தாக்குதல் தான் தீர்வு அப்படின்னா பாதிக்கப்படுறது யாரு? தொடர்ச்சியா கேட்கிற கேள்வி அதுதானே. நீங்க பயங்கரவாதத்தை ஒழிக்கணுங்க. யாருக்கு மாற்று கருத்து இருக்க போகுது? உங்களுக்கு இருக்கா? எனக்கு நான் இதான் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறேன்னா, ஆயுதம் தாங்கிய பயங்கரவாதம் ஒரு மக்களோட உயிரை குடிக்குது அப்படின்னா அது தேவையில்லை. ஒரு மக்களோட உயிரை உயிரை பறிக்குதுன்னா தேவையில்லை. ஒரு மக்களோட நிலத்தை இன்னும் அபகரிக்கிறாங்கன்னா தேவையில்லை. ஒரு உழைப்பாளிகளோட உழைப்பை சுரண்டி ஒரு வர்க்க போதையில ஒரு ஒரு கும்பல் வளருதுன்னா நம்மளுக்கு அது உடன்பாடு கிடையாது. எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். எங்க இருந்து யாரு பாதிக்கப்படுறா சொல்லுங்க? பயங்கரவாதத்தை முழுசா ஒழிங்க. சர்வதேச ரீதியாக அதுக்கான நீங்க கட்டமைப்பு கட்டமைங்க, பிரச்சனையே இல்லை. நீங்க இந்தியா சொன்னா கேட்காத நாடுகள் ஏதாவது இருக்கா? உறுதுணையா நான் வந்து நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் ஏதாவது இருக்கா? பாகிஸ்தானுக்கு முழு உதவியும் ஆயுத உதவியிலிருந்து பொருளாதார உதவியிலிருந்து அமெரிக்காவும் செய்து சீனாவும் செய்து. சீனாவும் அமெரிக்காவும் எதிர் எதிர் துருவங்கள், பகை நாடுகள். இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவுக்கு ரஷ்யாவை விட சீனா தான் மிக பகமையான நாடுன்னு அமெரிக்கா கருதுது. ஆனா அந்த ரெண்டு நாடுகளும் பாகிஸ்தானுக்கு பணமும் கொடுக்குது, ஆயுதமும் கொடுக்குது. இந்தியா விழிச்சுக்க வேணாமா? அப்ப இந்த இந்திய ஆட்சியாளர்கள் இதெல்லாம் கடந்து அவன் மேல நீங்க சண்டை போடுறீங்க, போர் தொடுக்குறீங்க, ஆயுதம் போடுறீங்க அப்படின்னா, குண்டை தூக்கி போடுறீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு சந்தேகம் எழுப்புது. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்களோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்திய ஆட்சியாளர்கள் அவங்களோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்குமான ஒரு பலி ஆடுகளாக அப்பாவி மக்கள், ரெண்டு நாட்டுல இருக்கிற அப்பாவி மக்கள் இவங்களுக்கு பலி ஆடா ஆகுறாங்க. எத்தனை நூறு எத்தனை நூறு மக்கள் சாவுறாங்க சொல்லுங்க? என்ன செத்துட்டே இருக்கிறதா மக்கள்? பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் மக்கள் தான், இந்தியாவில் இருக்கிற மக்கள் மக்கள் தான். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கை, அவங்க அந்த ராணுவத்தோட அடாவடித்தனம், அத்துமீறல், இதை கண்டிக்கிறோம். அதை ஒழிக்கிறதுக்கு இந்தியா ஒரு முன்னெடுப்பு செய்யுதுன்னா அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்குறோம், அது பிரச்சனையே இல்லையே. என் நாடு பாகிஸ்தான் அப்படின்னும் போது என்னோட நாடு தானே எனக்கு முக்கியம். ஆனா என் நாட்டு மக்களா பாகிஸ்தான் மக்களா? நான் ரெண்டு நாட்டு மக்களும் முக்கியம். ஏன்னா அவங்க மக்கள், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் உழைப்பா அன்றாடங்க ஆட்சி எல்லா நாட்டிலும் தானே இருக்கான். பாகிஸ்தான் இருக்கிறவன் எல்லாருமே தீவிரவாதியா? அது என்னது இது? தனிப்பட்ட பிஜே BJP யோட வளர்ச்சிக்காக இந்திய ராணுவத்தை பயன்படுத்துறதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா நாளைக்கு வர்றவன் போறவனால எதுக்கு வேணாலும் கட்டெழுத்து விடுவான். நாளைக்கு காங்கிரஸ் வரும், BJP மேல நீ போய் குண்டை போட்டு ராணுவத்துக்கு சொன்னான்னா, இல்ல BJP நாக்பூர் அலுவலகத்து மேல ஒரு குண்டை போட்டு ராணுவத்துக்கிட்ட சொன்னான்னா, ராணுவம் அதை செஞ்சுச்சுன்னா வேடிக்கை பார்ப்போமா சொல்லுங்க?
BJP க்கு எதிராக நீங்க அரசியல் ரீதியாக, நீங்க சட்ட ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா காங்கிரஸ் ஆதரிப்போம். அதே காங்கிரஸ் வருங்காலத்துல ஆட்சிக்கு காங்கிரஸ் வந்துச்சுன்னா BJP மேல அடிப்படை வாதத்தோட தாக்குதல் நடத்தாங்கன்னா இதையும் கண்டிப்போம். இது BJP ஆட்சியில் இருக்கிறதுனாலதான் இது எதிர்க்கிறோம் அப்படிலாம் கிடையாதுப்பா. எந்த ஆட்சி வந்தாலும் மக்களோட உயிர் மக்களோட உயிர் தான். பாகிஸ்தானை கண்டிக்கணும், பாகிஸ்தானை நீங்க போர் தொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா யாருக்கு பாதிப்பு இருக்கணும்? உடனே என்ன சொல்லுவாங்க, நூறு பேர் ராணுவ வீரர்கள் சந்தை செத்தாங்கன்னா ஒரு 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 நபர்கள் சாகிறது இயல்பு தானே. எப்படி சாகிறது? நரேந்திர Modi யோட வீட்டு குடும்பத்து ஆட்களோ அல்லது ராஜ்நாத் சிங் வீட்டு குடும்பத்து ஆளுங்களோ அமித்ஷா வீட வீட்டு குடும்பத்து ஆளுங்களோ இல்லப்பா, நம்ம மக்கள் தான் செத்துட்டு இருக்கான். நம்ம மக்கள் யாரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா இஸ்லாமியர்கள், பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள், காஷ்மீர் இஸ்லாமியர்கள், இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். தேவையில்லாம போர் தொடக்கிறது, அவன் அத்துமீறி குண்டை போடுறது, இது இதுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு சோசியல் மீடியால தற்குறிகள் தேசப்பற்று தேசப்பற்று. டேய், நம்ம மக்கள் செத்துட்டு இருக்கான்டா, இப்ப இதுக்கும் திருப்பி அவன் பதிலடி கொடுக்கணுமா? அவன் திருப்பி அடிப்பான், பதிலடி பதிலடி பதிலடி, என்ன ஆகும்? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாட்டோட பொருளாதாரம் அடி பாதாளத்துல போயிருச்சு, வேலை இல்லை திண்டாட்டம், கல்வி இன்னைக்கு பெரிய எட்டாக்கனியா மாறிடுச்சு, நீட்டு அது இதுன்னு கஷ்ட கஷ்டன்னு கொண்டு வந்து மாணவர்களை கொன்னுட்டு இருக்கிறாங்க. இங்க பெரிய அச்சுறுத்தல் இருக்கு BJP க்கு. நம்மளோட இருப்பு என்ன ஆகுமோ, நம்ம அடுத்து அடுத்து நம்ம வருவோமோ இல்லையாங்க ஒரு பெரிய பயம் வந்துருச்சு. ஏதோ ஒரு மூணு முறை தப்பி தவறி வந்துட்டோம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தொடர்ச்சி தேர்தல் வந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து தமிழ்நாடு பீகார் நாம போயிட்டு இருக்கு, தமிழ்நாடு அடுத்தது ஒவ்வொரு மாநிலம் வந்துட்டு இருக்கு. அப்ப தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக இவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு. இப்ப நம்ம அபாண்டமா குற்றச்சாட்டு வைக்கிறோமா? அபாண்டமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, யதார்த்தமான எளிமையான குற்றச்சாட்டு. இந்திய பாகிஸ்தான் போர் அப்படிங்கிறது ஆசிய நிலப்பரப்பை முழுக்க அழிச்சிரும், ஆயுத கிடங்காக இந்தியா மாத்தப்படும், பாகிஸ்தானுங்கிற ஒரு நிலப்பரப்பு இல்லாம போகும். இப்ப பாகிஸ்தான் நிலப்பரப்பு இல்லாத போதும்னா பாகிஸ்தான் நிலப்பரப்பை வேற உலக நாடுகள் கைப்பற்றும். அந்த நாடுகள் கைப்பற்றுச்சுன்னா அவன் திருப்பி இந்தியா மேல தான் போர் தொடுப்பான். அப்போ பாகிஸ்தான் இந்தியா போர் அப்படிங்கிறது ஏதோ இந்த ரெண்டு நாட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஆயுதம் தாங்கிய துறையில பெரிய சர்வதேச அளவுல பெரிய தொழில் போட்டி நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த யுத்தம்ங்கிறது சர்வதேச நாடுகளுக்கு தேவைப்படுது. ஆனா யாருக்கு தேவைப்படாது? பாகிஸ்தான் மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும். பாகிஸ்தானை வன்மையா கண்டிக்கிறோம், உறுதியா கண்டிக்கிறோம். ஏன்னா இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான் ராணுவத்தையே இந்தியா அழிச்சிடணும் அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க பயங்கரவாதிகள் போர்வையில ராணுவமே பாகிஸ்தான் ராணுவமே வந்து வந்து போயிட்டு இருக்கிறத உறுதிப்படுத்துறது பல தகவல்கள். இப்போ நீங்க ராணுவத்தை சண்டை போடுங்க, ராணுவ த அங்க தளவாடங்களை நீங்க அழிங்க, அங்க அந்த என்ன சொல்றது ஆயுத கிடங்குகளை அழிங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனா அங்க இந்திய பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொன்னாங்க நேத்து? என்ன சொன்னாங்க? எவ்வளவு அச்சமா இருக்கு. நாங்க அது மேலதான் நாங்க நிலப்பமெல்லாம் குண்டு போடல, வேற யார் மேல போட்டீங்க? அப்பாவி மக்கள் மேல. அப்ப அவங்க யார் மேல குண்டு போடுறாங்க? காஷ்மீர் அப்பாவி மக்கள் மேல. அப்போ ரெண்டு நாட்டு யுத்தம் அப்படிங்கிறது அப்பாவி மக்களை கொல்றதுக்கு தானா? யாருக்காக இந்த போர்? அறிவு இருக்கா இல்லையா ரெண்டு நாட்டுக்கும்?